கர்த்தருக்கு ஸ்தோத்திரம். காத்து கொள்ளுதல். எதை காத்து கொள்றது? யாரை காத்து கொள்றது? உறவுகளை காத்து கொள்ளுகிறதல். யோவான் பதினேழு பனிரெண்டாவது வசனம். நான் அவர்களுடனே கூட உலகத்தில் இருக்கையில் அவர்களை உம்முடைய நாமத்தினாலே காத்து கொண்டேன், நீர் எனக்கு தந்தவர்களை காத்து கொண்டு வந்தேன். இயேசு கிறிஸ்து பிதாவிட்ட ஜெபிக்கிற ஜெபம் இது. அவருக்கு அநேக டிசைபிள்ஸ் இருந்தாங்க. தன்னுடைய சீசர்களை அவர் எப்படி காத்து கொண்டார்னா, ரெண்டு வகையான காரியங்களை அவர் செய்தார். ஒன்று வந்து ஸ்பிரிச்சுவல் கரெக்ஷன், அடுத்தது பிசிக்கல் ப்ரொடெக்ஷன். ஆவிக்குரிய காரியங்கள்ல நிறைய கரெக்ஷன் பண்றாரு, திருத்தங்களை அவங்கள்ட்ட பண்றாரு. அதே சமயம் அவங்களுடைய உடல் ரீதியான எல்லா வித தேவைகளையும் அவர் சந்திக்கிறாரு. ஃபர்ஸ்ட் வந்து ஸ்பிரிச்சுவல் தேவைகளை எப்படி ஆவிக்குரிய தேவைகளை அவர் சந்திக்கிறாருன்னா, நிறைய இடங்கள்ல அவங்க பயத்தோட இருக்கிறப்ப பயப்படாதீங்க, கடல்ல அந்த போட்டு கவிழ்ந்துரும்னு நினைக்கிற சமயத்துல பயப்படாதீங்க, அற்ப விசுவாசிகளே, ஏன் இப்படி பய விசுவாச குறைவு உங்களுக்கு வந்துச்சுன்னு சொல்லி கேட்கிறாரு. உலக பிரகாரமா பேதுரு பேசுகிற சமயத்துல அப்பாலே போ சாத்தானே என்று பேதுருவை கடிந்து கொள்ளுகிறார். அதை போல நிறைய இடங்கள்ல ஏன் அவிசுவாசத்தோட இருக்கீங்க, பயப்படாதீங்க, பரலோக ராஜ்யத்துக்குரியவைகளை சிந்திங்க அப்படின்னு சொல்லி தங்களுடைய தன்னுடைய சீசர்களுக்குடைய ஆவிக்குரிய காரியங்கள்ல அவர்கள் எப்படி நடக்கணுங்கிற சரியான வழியில அவர்களை நடத்துகிறார். அதே சமயம் அவர்களுடைய சரீர தேவைகளையும் அவர் சந்திக்கிறவராக காணப்பட்டார். இயேசு கிறிஸ்து உயிர் தெழுந்து வந்ததுக்கு அப்புறம் அவங்க எல்லாம் விட்டுட்டு ஓடிடுறாங்க சீசர்கள். அப்ப அவர்களோட பழைய வாழ்க்கைக்கு போன சமயத்துல அவங்க திரும்பி மீன் பிடித்துட்டு வர்றப்ப ஆண்டவர் அழகா அவங்களுக்காக மீன்களை ரெடி பண்ணி சாப்பாடு சமைச்சு வச்சுட்டு உட்காந்துருக்கிறாரு. அவங்க பசியோட இருப்பாங்க அப்படின்னு சொல்லி. அதே சமயம் அவங்க வரி கட்டணும் அப்படின்னு பேதுருடைய ஒரு தேவைக்கு அவர் வந்து மீன் வயிற்றுல போய் பாரு, அங்க காசு இருக்கும், அதை எடுத்துருவா அப்படின்னு சொல்லி அந்த வரி பணத்தை பேதுருக்கும் தனக்கும் சேர்ந்து கட்டுகிறவராய் காணப்பட்டார். அதே போல ஐந்து அப்பங்கள் இரண்டு மீன் துண்டுகளை வைத்து தன்னோடு கூட இருந்த எல்லா மக்களையும் போஷிக்கிறார். அவங்க பசியா இருப்பாங்க அப்படின்னு சொல்லிட்டு அவங்களுடைய சரீரத்துக்குரிய தேவைகளையும் சந்திக்கிறார். அவங்க வியாதிப்பட்டு இருக்கிறப்ப அந்த வியாதியை சுகமாக்குறாரு. இப்படி அவ தன்னோடு கூட இருந்த மக்களுக்கு கர்த்தர் தனக்கு கொடுத்த உறவுகளுடைய ஸ்பிரிச்சுவல் தேவைகளையும் சந்திக்கிறார். அதே சமயம் சரீரத்துக்குரிய தேவைகளையும் சந்திக்கிறார். கடைசியா அவருடைய அந்த சிலுவை பாடுகள்ல கூட தன்னுடைய அம்மா தனியா இருக்கக்கூடாதுன்னு சொல்லிட்டு அஹ் அத அவரும் அஹ் தன்னுடைய சீசர் இடத்துல கொடுத்துட்டு போற தேவனாய் காணப்படுறாரு. இன்றைக்கு நம்மள்ட்ட இது மாதிரியான குவாலிட்டி காணப்படுகிறதா அப்படின்னு நான் யோசிச்சு பார்த்தேன். செல்ஃப் அனலைஸ் நான் பண்ணினேன். நான் அஹ், என்னோடு கூட இருக்கிற கர்த்தர் எனக்கு கொடுத்த உறவுகளுடைய அஹ், ஆவிக்குரிய தேவைகளை சந்திக்கிறேனா, அதே போல சரீர தேவைகளை சந்திக்கிறேனா அப்படின்னு சொல்லி நான் அதிக அதிகமா இந்த வசனங்களை என்னை யோசிக்க வச்சுது. இன்றைக்கு அஹ், ஒருவேளை நம்ம அதுல தவறி போயிருந்தா நம்ம அதை சரி செய்து கொள்வோம். ஏன்னா ஆண்டவர் எல்லாத்துக்கும் எல்லா உறவுகளையும் கொடுக்கறது இல்லை. சில பேர் பிறக்கிறப்ப அனாதைகளாக்கப்படுறாங்க. அஹ் உலகத்தின் பல்வேறு பகுதியில அநேக தனிமையா காணப்படுறவங்க இருக்காங்க. அஹ் ஆனா அவங்களுக்கெல்லாம் இல்லாத பாக்கியம் நிறைய கர்த்தர் எல்லா உறவுகளையும் கொடுத்து நமக்கெல்லாம் கொடுத்திருக்கிறாரு. அப்ப கண்டிப்பா நமக்கு அது கணக்கு ஒப்புவிக்கிற தேவையில நம்ம காணப்படுறோம். அப்படி நமக்கு கொடுக்கப்பட்ட உறவுகளை நம்ம ஆவிக்குரிய வாழ்க்கையில வழி நடத்துகிறோமா? அது ஃப்ரெண்ட் ஆகட்டும், பிள்ளைகள் ஆகட்டும், நம்முடைய லைஃப் பார்ட்னர் ஆகட்டும், அல்லது நம்மளுடைய லைஃப் பார்ட்னர் மூலமா வந்த சொந்தங்கள் ஆகட்டும், இப்படி அநேக உறவுகள் தேவன் நம்மளுக்கு தந்திருக்கிற நல்ல ஃப்ரெண்ட்ஸ் நம்ம கூட வேலை செய்யறவங்களா இருப்பாங்க. அவங்களெல்லாம் நம்ம ஆவிக்குரிய வழிக்குள்ள நம்ம நடத்துறோமா? இயேசு கிறிஸ்துவை போல நம்ம நடத்த ஆவிக்குரிய வழியில நடத்த அழைக்கப்பட்டிருக்கோம். அதே போல நம்ம உலகத்துல இருக்கிறப்ப சரீரத்துக்குரிய தேவைகளையும் நம்ம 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 கூட இருக்கிறவங்களுக்கு ப்ரொவைட் பண்றதுக்கு நம்ம அழைக்கப்பட்டிருக்கோம். ஒருவேளை அவங்களுடைய வீட்டுல எதையுமே செய்ய மாட்டேன், அவங்களுடைய சாப்பாட்டு தேவைகளை எதையுமே சந்திக்க மாட்டேன், நான் மனம் போகலன்னா போக்குல வாழ்வேன் அப்படின்னா அஹ் அது எந்த விதத்துல நியாயம்? பசியா இருக்கிறவனுக்கு சாப்பாடு கொடுக்காம அஹ் இயேசு கிறிஸ்துவை ஏற்றுக்கொள்னு சொல்றது எந்த விதத்திலும் நியாயம் இல்லை. அஹ் ஆண்டவரை போல ஆவிக்குரிய தேவைகளையும் நம்ம சந்திக்க பழகணும். அதே சமயம் அஹ் சரீரத்துக்குரிய சே தேவைகளையும் நம்ம மற்றவர்களுக்கு சந்திக்க நம்ம பழகணும். கர்த்தர் நம்மளுக்கு சொல்லி கொடுக்கட்டும். ஆமீன்.